Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இட்லி தோசை மாவு வீட்டில் இல்லாத டைமில், சப்போஸ் நம்ம வெளியூர் போயிட்டு வர்றோம் அப்படின்னா வீட்டில் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்க மாட்டோம். அந்த டைமில் நம்ம இட்லி சாப்பிட்ணுன்னு நினச்சா இந்த மாதிரி இட்லி செஞ்சு சூப்பராக ஒரு தக்காளி வெங்காய சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி இந்த இந்த கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவு ரவை எடுத்துருக்கிறேன். வறுக்க தேவையில்லைங்க, அப்படியே நம்ம கேசரிக்கு எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த ரவை தான் நான் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும்னு இல்லை, நமக்கு இப்போ சீக்கிரம் அந்த ரவை வந்து ஊறி வர்றதுக்காக நம்ம மிக்சி ஜாரில் சுற்றி எடுத்துக்கலாம். ரவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கூடவே இந்த இட்லியில் பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம பூர்ணம் செஞ்சு வச்சு நம்ம இந்த இட்லி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இதுக்கு சாம்பார் சட்னி எதுவுமே தேவையில்லை. ஒரு கார சட்னி இருந்தால் கூட போதும். இல்லை அப்படின்னா பெரியவங்களாக இருந்தால் இட்லி பொடி இருந்தால் கூட போதும். நம்ம ரெண்டு கப் அளவு ரவை எடுத்தோம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவு புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் எடுக்கும்போது தான் டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த இட்லி வந்து புளிப்பு தன்மையோடு இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ ரவையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நம்ம ஓரமாக மூடி வச்சுட்டு நம்ம அதுக்கு இட்லிக்குள்ளே வைக்கிற பூர்ணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம இப்போ எடுத்த உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம் மாவுக்கு. நம்ம அது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு ரவையை நம்ம கலந்து வைக்கும்போது அந்த ரவை இருக்கிறதே தெரியாது. இட்லி மாவில் செஞ்ச இட்லி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ மூடி ஓரமாக வச்சாச்சு. வாங்க பூர்ணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ரெண்டு கப் அளவு மாவு எடுத்தேன் இல்லையா, அதுக்கு ஏ மொத்தம் ஒம்பது இட்லி வந்துச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கு அளவாக மாத்திரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க, மாவுலேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். நீங்கள் இதே மெத்தடாக நீங்கள் இட்லி மாவு இருந்துச்சுன்னா கூட ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ளே அந்த காரசாரமாக இட்லிக்குள்ளே அந்த பூர்ணம் வச்சு அந்த இட்லி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் இட்லி மாவில் செய்யும்போது தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக வறு வ வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்து நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கொத்தி விடுங்க. நல்லா கொஞ்சம் உதிரியாக வரட்டும். இதோட நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதோட ஹோம்மேட் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவை எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நம்ம வந்து தண்ணி சேர்த்தெல்லாம் இதை வதக்கக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கை மசிச்சு மசிச்சு பரட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி குழைவாக பிறண்டு வரும். இப்போ பொடியாக நறுக்குன மல்லித்தழைகளை சேர்த்துலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. கை விடாமல் ஒரு மூணு நிமிஷம் பரட்டி விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா வாடை போய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு அரை மூடி எலுமிச்சப்பழம் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேவையான சைஸில் நம்மளோட இட்லி தட்டு எந்த அளவு இருக்குதோ அந்த சைஸுக்கு ஒரு சின்ன வடை மாதிரி தட்டிக்கலாங்க. நல்லா மசிச்சு மசிச்சு உருளைக்கிழங்க நம்ம கிளறி விடும்போது நல்லா ஒன்று போல் மசாலாலாம் கலந்து அந்த உருளைக்கிழங்கு இருக்கிறதே தெரியாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவை வந்து நம்ம பார்க்கலாம். நல்லா ஊறி கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுனாலும் இட்லி வந்து கல் மாதிரி ஆகிடும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னாலும் இட்லி வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் எவ்வளோ ப பதமாக அரைப்போமோ அந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கட்டும். நம்ம பூர்ணத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உரு உருட்டிட்டு வடை மாதிரி தட்டிக்கலாம். கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ அந்த உருளைக்கிழங்கு மசால் வந்து கையில் ஒட்டாமல் வரும். நல்லா காரசாரமாக இருக்கும். நடுவில் ஃபில்லிங் வந்து இந்த செய்து இட்லி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி வெங்காய சட்னி தான் அரைச்சிருக்கிறேன். அது சூப்பராக இருந்தது. தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சுல்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. காலையில் டிஃபன் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். புது வருஷத்தில் ஃபஸ்ட்டு வீடியோ. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ இந்த இட்லியை இன்னும் சாஃப்டாக்கிறதுக்கு you know அந்த ஈனோ பாக்கெட் இருக்குது இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பொடி எடுத்துக்கிறேன்.
அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் இருக்கும் பத்து ரூபா பாக்கெட்டில். அதில் ஒரு ஸ்பூன் அளவு மாத்திரம் போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒன்று போல் கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா மாவு வந்து ஃப்ளஃபியாக வரும். இட்லி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நேரமானாலும் காஞ்சு போகாமல் கல் மாதிரி ஆகாமல் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இட்லி இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டோன்னே நல்லா அந்த மாவு வந்து பே அந்த மாவு பேட்டர் வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ இட்லி துணி போட்டு தட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ அரை குழிக்கு மாத்திரம் நம்ம மாவு ஊற்றலாம். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த புத்தாண்டில் அனைவருக்குமே நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் நடக்கணும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கிற எல்லா விஷயங்களுமே கடவுள் உங்களுக்கு இந்த வருஷத்தில் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக என் ஃபேமிலிக்காக வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம அந்த வடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நடுவில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா அந்த சுற்றி மேலே போய் எலும்பி வரும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது அந்த மாவு வந்து சுற்றி இருக்கணும், நடுவில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன வடைகளாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது நடுவில் அந்த ஃபில்லிங் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் நல்லா சூப்பராக ஒன்று போல் கட் பண்ணி வரும்போது சூப்பராக இருக்கும். மேலாப்பில் மாவு வச்சு லைட்டாக மாவு ஊற்றினா போதும். இந்த மாதிரி அந்த ஃபில்லிங் தெரியாத அளவுக்கு மாவு ஊற்றிடுங்க. இட்லி வே கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம்தான் ஆச்சுங்க வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இட்லி சூப்பராக இருந்துச்சு. அந்த நம்ம சும்மா உதிரியாக எடுத்து வைக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன வடைகளாக நடுவில் வச்சுட்டு நம்ம இட்லி வேக வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் சாப்பாடு ஏன் பிடிக்குதுன்னா அவங்க சர்வ் பண்ணுற விதம் தான். அதை ஒரு அழகாக காம அந்த ஃபுட்டை வந்து ரொம்ப அழகாக காமிக்கிறதுனால தான் குழந்தைங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்றக்கு விருப்பப்படுறாங்க. நம்ம எப்படியும் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்க போகிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் க்ரியேட்டிவாக நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இட்லி வந்து கரெக்டாக ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தா நமக்கு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இதை வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். மேலே இந்த இட்லி துணி மேலே நான் ஏன் தண்ணி தெளிக்கிறேன் அப்படின்னா பிகினர்ஸுக்காக நான் சொல்கிறேன். தண்ணி தெளிக்கும் போது அந்த துணியில் வந்து இட்லி ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி எடுக்கிறது. இப்போ சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். அந்த ஃபில்லிங் ரவுண்டாக ந நடுவில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறக்கு. நீங்களும் கட்டாயம் இந்த புத்தாண்டில் இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த டிஃபனை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அவங்க சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.